ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கரெக்டாக இப்போ எந்த நிலையில இருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து மூன்று வகையான யதார்த்த நிலைகளுக்குள்ள இருக்கோம். அதாவது த்ரீ லேயர்ஸ் ஆஃப் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதல் கைண்ட் ஆஃப் ரியாலிட்டி என்ன அப்படின்னா அப்ஜெக்டிவ் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ நீங்கள் கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஃபோன், அது வந்து ஒரு மெட்டீரியல், அது வந்து ஒரு பொருள், அது ஒரு அப்ஜெக்டிவ் ரியாலிட்டி. அது வந்து நீங்கள் கையில் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றத நீங்கள் உங்களால் உணர முடியுது. அதே மாதிரி நீங்கள் வெளியில நடந்து போறீங்க, பில்டிங்ஸ் இருக்கு, பில்டிங் அப்படின்றது ஒரு பொருள், ஒரு சாலிட் எலமெண்ட், அது இருக்கு அப்படின்றத உங்களால் உணர முடியுது, உங்களால் பார்த்து தெரிஞ்சு கொள்ள முடியுது. அப்புறம் காரு, வண்டி, பஸ்ஸு, லாரி, செடி, கொடி, மரம், விலங்குகள், மற்ற மனிதர்கள், இது எல்லாமே என்னன்னா அப்ஜெக்டிவ் ரியாலிட்டி. இந்த மாதிரி புறவயமா இது இருக்கு அப்படின்றத நம்மளால கண்கூடா பார்த்து உணரக்கூடிய எல்லாமே என்ன அப்படின்னா அப்ஜெக்டிவ் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா இமேஜின் ரியாலிட்டி. அதாவது இது எல்லாமே என்னன்னா நம்முடைய கூட்டு கற்பனையால் மட்டுமே இருக்கக்கூடியது. ஆனா ரியாலிட்டியில அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. அது உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு எட்டர்னல் பீயிங்கை முன்னிறுத்தி பல மதங்கள் வந்து இப்ப இருக்கு. கிறிஸ்தவம், இஸ்லாம், இந்து அப்படின்ற மாதிரி ஒரு எட்டர்னல் பீயிங்கை முன்னிறுத்தி பல மதங்கள் இருக்கு. இந்த மதங்கள் எல்லாமே வந்து என்னன்னா நம்மளுடைய கூட்டு கற்பனையால் மட்டுமே இருக்கக்கூடியதை தவிர்த்து ரியாலிட்டியில பார்த்தா அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. இது எல்லாமே என்னன்னா நம்மளுடைய கலெக்டிவ் இமேஜினேஷனுக்குள்ள மட்டுமே இருக்கக்கூடியது, யதார்த்தத்துல அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. இது வந்து இமேஜின் ரியாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து என்ன அப்படின்னா வர்ச்சுவல் ரியாலிட்டி, அதாவது நம்முடைய சோசியல் மீடியா. இதுதான் வந்து அடுத்த வகையான ரியாலிட்டி. நம்ம வந்து என்ன மாதிரியான கண்டென்ட்ஸை கன்சியூம் பண்றோம், யார் யார் இந்த உலகத்துல என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த உலகத்துல வந்து என்ன நிகழுது அப்படின்றதெல்லாமே வந்து நம்ம எதுல பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா சோசியல் மீடியால பார்த்து தெரிஞ்சிருக்கிறோம். இது வந்து என்ன அப்படின்னா நீங்க நினைக்கலாம், அதாவது அப்ஜெக்டிவா என்ன நடக்குதோ அதுதான் வந்து இந்த வர்ச்சுவல் ரியாலிட்டி நம்மளுக்கு கண்டக்ட் பண்ணுது அப்படின்னு நினைக்கலாம். ஸோ இந்த பகுப்பை ஏன் நான் கொடுக்குறேன் அப்படின்னா, அப்ஜெக்டிவ் ரியாலிட்டி அப்படின்னும் பொழுது நமக்கு ஒரு செட் ஆஃப் தாட் வருது. அதாவது இது இப்படி அப்படின்ற ஒரு தாட் வருது. இது நம்மளுடைய சப்கான்ஷியஸ்ல இருந்து வருது. நமக்கு வந்து நம்ம கான்ஷியஸா நம்ம உணர்ந்திருக்க மாட்டோம். அப்படி ஒரு ஒரு ரியாலிட்டிக்கும் ஒரு செட் ஆஃப் தாட்ஸ் இருக்கு. இந்த தாட்ஸ் வழியா தான், இந்த தாட்ஸ் மூலியமா தான் நம்ம என்ன பண்றோம்னா ஒன்னத்தை பர்சீவ் பண்றோம். அந்த மாதிரி அப்ஜெக்டிவ் ரியாலிட்டியை ஒரு வழியில பர்சீவ் பண்றோம், இமேஜின் ரியாலிட்டியை ஒரு வகையில நம்ம என்ன பண்றோம்னா பர்சீவ் பண்றோம். அதே மாதிரி தான் வர்ச்சுவல் ரியாலிட்டிக்கும் சம் செட் ஆஃப் வியூ இருக்கு. இந்த வியூ தான் வந்து நம்ம என்ன பண்றோம்னா பர்சீவ் பண்ணிருக்கோம். ஸோ இந்த விஷயத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கான்ஷியஸ் ஆகணும். ஏன் கான்ஷியஸ் ஆகணும் அப்படின்னா, இவை மூணுமே நம்ம அதை என்னவாக நினைக்கிறோம் அப்படிங்கிறத கடந்து அதற்கு எந்த ஒரு மதிப்புமே இல்லை அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணுன்றதுக்காக. இது மூணுமே என்னன்னா நம்முடைய எக்ஸிஸ்டன்ஸை நிறுவுது அப்படின்றதுக்காக. அது என்ன எக்ஸிஸ்டன்ஸை நிறுவுது அப்படின்னா அப்ஜெக்டிவ் ரியாலிட்டி அப்படின்னு நம்ம ஒன்று எடுத்துப்போம். நீங்க ரொம்ப ரொம்ப சுலபமா யோசிக்கக்கூடிய, ரொம்ப சடனா உங்களுக்கு வந்து மனதில் வரக்கூடிய ஒரு அப்ஜெக்டிவ் ரியாலிட்டியா யாரா இருக்கலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அப்ஜெக்டிவ் ரியாலிட்டியே நீங்க தான். உங்க உடல் அப்படின்றது ஒரு வகையான ஒரு சாலிட். உங்க உடல் அப்படின்றது இன்னொருத்தர் வந்து தொட்டு பார்த்தா இங்க ஒன்று இருக்கு அப்படின்ட்டு நிறுவக்கூடிய அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சாலிட் எலமெண்ட். அப்போ முதல் அப்ஜெக்டிவ் ரியாலிட்டி யாருன்னா நீங்க தான். அப்போ உடல் பிரதான அப்ஜெக்டிவ் ரியாலிட்டி ஒன்னு. ரெண்டாவது கூட்டு கற்பனையால் மட்டுமே நின்று கொண்டு இருக்கக்கூடிய ரியாலிட்டி. அதுல நமக்கு என்ன உதாரணங்கள்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா மதம். மதம்ன்றது என்னன்னா பல மக்கள் வந்து அதை நம்பிக்கொண்டு இருப்பதால் மட்டுமே அதை நிலைநின்று கொண்டு இருக்கு. அது போலதான் வந்து சாதி. இன்னொரு விஷயமும் சொல்றேன், என்ன அப்படின்னா ஹியூமன் ரைட்ஸ். ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னு இயற்கையில ஒண்ணு கிடையவே கிடையாது. நம்ம வந்து ஏப்ஸ்ல இருந்து பரிணமித்து வரும்பொழுது நம்ம என்ன ரைட்ஸோட பரிணமித்து வந்தோம் அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. நம்ம வந்து என்னன்னா எவல்யூஷன் என்ன கைட் பண்ணதோ அது மாதிரி தான் வாழ்ந்துட்டு வந்தோம். ஆனா ஹியூமன் ரைட்ஸ்ன்றது என்னன்னா நம்ம எல்லாருமே கூட்டா இப்படி ஒன்று இருக்கு அப்படின்னு நம்ம நம்பணும் அப்படின்னா நம்ம இன்னொருத்தருக்கு ரைட்ஸ் இருக்குன்றதை புரிந்து கொண்டு அவர்களை வந்து ஒரு ஒரு ஃபேர்னஸோட நடத்துவோம் அப்படின்றதுக்காக ஏற்படுத்தப்பட்டதானே தவிர ரியாலிட்டியில ஹியூமன் ரைட்ஸ் ஒன்று கிடையவே கிடையாது. புறவை யதார்த்தத்துல ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. அப்போ எப்படி வந்து சாதி, மதம், இனம் அப்படிங்கிறது போல ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு கலெக்டிவ் இமேஜினேஷனுக்குள்ள நமக்குள்ள பகிர்ந்து நம்பப்படும் விஷயம் தான். இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஆக்சுவலா ரியாலிட்டியில அதுக்கு வந்து ஒரு ஒர்த்தே கிடையாது. ஆனா நம்ம எல்லாருமே நம்புறதுனால அதுக்கு ஒர்த் இருக்கு அப்படின்னு நம்ம நாமளே நினைக்கிறோம். அதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா மணி. உலகத்துல இருக்கிற எல்லாருமே நம்பக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா மணி மட்டும்தான். உனக்கு வந்து வேற கடவுள் இருக்கலாம், எனக்கு வேற கடவுள் இருக்கலாம், உனக்கு வேற சாதி இருக்கலாம், எனக்கு வேற சாதி இருக்கலாம், உனக்கு வேற மொழி இருக்கலாம், எனக்கு வேற மொழி இருக்கலாம், நீ வேற இனமா இருக்கலாம், நான் வேற இனமா இருக்கலாம். ஆனா நீயும் நானும் ஒரே விஷயத்த மட்டும் நம்புவோம். என்ன அப்படின்னா மணி. மணி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதை நான் கொடுத்தா நீ ஒண்ணு எனக்கு தருவ அப்படின்ற ஒரு இமேஜின் ரியாலிட்டி மேல நமக்கு நம்பிக்கை வச்சிருக்கோம். ஆனா அப்ஜெக்டிவ் ரியாலிட்டியில இது இது வந்து என்னன்னா ஜஸ்ட் அ பேப்பர், வெறும் பேப்பர் தான். இது கிழிச்ச கிழிய கூடிய பேப்பர் தான். அதை தாண்டி அதுக்கு எந்த ஒரு மதிப்புமே இல்லை. ஆனா அதுக்கு மதிப்பு இருப்பதா நீயும் நம்புற நானும் நம்புற அப்படிங்கிறதுனால இது நம்மளுடைய கலெக்டிவ் இமேஜினேஷனுக்குள்ள நுழைந்திருக்கு. இது வந்து ஒரு வகையான ரியாலிட்டியா நம்ம பார்க்கணும். இந்த மாதிரியான கூட்டு கற்பனை ரியாலிட்டி இருக்குல்ல, அது நம்ம எக்ஸிஸ்டன்ஸை நிறுவுது. நீ எந்த சாதியில பிறந்திருக்க, நீ எந்த மதத்தில் பிறந்திருக்க, நீ வந்து எவ்வளவு பணம் வச்சிருக்க, இந்த மாதிரியான அப்ஜெக்டிவ் ரியாலிட்டிலேயே இல்லவே இல்லாத ஆனா மக்கள் எல்லாரும் நம்புறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து என்னன்னா உன்னோட எக்ஸிஸ்டன்ஸை தீர்மானிக்குது. நீ யார் அப்படிங்கிறத அது உனக்கு சுட்டி காட்டணும்னு நினைக்குது. இப்போ சோசியல் மீடியா யுகம் வரதற்கு முன்னாடி வரைக்குமே இது ரெண்டு மட்டுமே போதுமா இருந்திருக்கும். ஒரு டுவல் ரியாலிட்டிக்குள்ள நம்ம இருந்திருப்போம். ஆனா இப்போ என்னன்னா வர்ச்சுவல் ரியாலிட்டி அப்படின்னு ஒன்று வந்துருச்சு. அந்த வர்ச்சுவல் ரியாலிட்டி நீ யார் அப்படிங்கிறத வேறொரு முகமா காட்டுது. நீ அப்ஜெக்டிவா ஒரு மாதிரி இருக்கலாம், மத்தவங்களோட கூட்டு இமேஜினேஷனுக்குள்ள நீ ஒரு மாதிரி இருக்கலாம். ஆனா சோசியல் மீடியால நீ உன்னை வேற ஒன்று தான் காமிக்க முடியும். அப்போ சோசியல் மீடியான்றது இன்னொரு வகையான ரியாலிட்டியை மற்றவர்கள் உன்னை பார்ப்பதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி தான் உனக்கு எப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ பலருக்கும் கிடைக்குது. அப்ப அவர்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா அவர்களுக்கு வேறொரு முகத்தை அங்கே கொண்டு வந்து வைத்துக் கொள்ள முடியும். அப்போ சோசியல் மீடியால நான் என்னை எவ்வாறாக முன்னிறுத்திக் கொள்கிறேன் அப்படிங்கிற பொறுத்து தான் பார்க்கக்கூடிய நீங்கள் வந்து இவன் இப்படி அப்படின்ற ஒரு அனுமானத்துக்குள்ள வருவீங்க. அப்ப நான் என்னும் என்னோட இருப்ப, என்னோட எக்ஸிஸ்டன்ஸை சோசியல் மீடியால என்னால் வேற ஒன்றாகவும் காண்பித்துக் கொள்ள முடியும். அப்ப சோசியல் மீடியா வந்து வேறொன்றத்தை கோருது. நான் அப்ஜெக்டிவ் ரியாலிட்டியில வந்து ரொம்ப கருப்பானவனா இருக்கலாம், ஆனா சோசியல் மீடியா மூலயமா நான் ஃபில்டர்ஸை பயன்படுத்தி என்னால வந்து சகப்பாவும் காமிச்சிக்க முடியும். அப்ப அது என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸை சோஷியல் மீடியா வேறொன்றாக காண்பிக்க நினைக்குது. இப்ப நான் என்னும் தன்மை, நீ என்னும் தன்மை இருக்கு இல்லையா, இது வந்து எப்படி இந்த மாதிரியான மூன்று வகையான ரியாலிட்டிஸ் அதன் மூலமா உங்களோட எக்ஸிஸ்டன்ஸை அது எவ்வாறு கடத்துது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். So objective reality, imagine reality, virtual reality. இதை நம்ம வந்து இன்னொன்றா கூட பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான இமேஜின் ரியாலிட்டின்றது ஒரு வகையான இன்ட்ரா சப்ஜெக்டிவ் ரியாலிட்டி. அதாவது பல மக்கள் கூட்டா சேர்ந்து நம்மளால் மட்டுமே அதற்கு வந்து மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு வகையான ரியாலிட்டி இருக்கு, அது என்னன்னா உங்களோட சப்ஜெக்டிவ் ரியாலிட்டி. அதாவது நீங்க நம்பினா மட்டும் அது போதும் அப்படின்றது. சின்ன வயசுல நீங்க வந்து என்னன்னா ஒரு இமேஜின் ஃப்ரெண்டு கூட பேசியிருப்பீங்க, ஆனா பக்கத்துல இருக்கிற இன்னொருத்தருக்கு வந்து அப்சல்யூட்லி ஷிட்டா இருக்கும். ஆனா உங்களுக்கு அது ஒரு வகையான ரியாலிட்டி. நாளைக்கே நீங்க வர்றது அப்படி ஒரு விஷயம் கிடையாது அப்படின்ட்டு புரிந்து கொள்ள ஆரம்பிக்கும் போது அதனால யாருக்கும் எந்த இழப்பும் இல்லை, உங்களுக்கும் எந்த இழப்பும் இல்லை. அது வந்து என்னன்னா உங்களோட தனிப்பட்ட சப்ஜெக்டிவ் ரியாலிட்டி, சப்ஜெக்டிவ் பிலீவ். இதுவே இன்டர் சப்ஜெக்டிவ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க வந்து இன்றைக்கு வந்து ஒரு மதத்தின் மேல எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாம வேற ஒரு மதத்துக்கு மாறுறீங்க அப்படின்னா அதனால அந்த மதத்துக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஏன் அப்படின்னா இன்னும் கோடிக்கணக்கான மக்கள் அதை நம்பிட்டு தான் இருக்காங்க. அப்போ கூட்டா சேர்ந்து மாறினா மட்டுமே ஒரு விஷயம் வந்து மாறும், உடையும் அப்படிங்கிறது தான் இன்டர் சப்ஜெக்டிவ். அப்ஜெக்டிவ் ரியாலிட்டியை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான இமேஜின் ரியாலிட்டின்றது நம்மளுடைய ஒரு வகையான இன்டர் சப்ஜெக்டிவ் ரியாலிட்டியா தான் இருக்கு. இந்த வர்ச்சுவல் ரியாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம சப்ஜெக்டிவா நம்ம என்னவா நம்ம உணர்றோமோ அதை நம்ம என்ன பண்ணலாம்னு பதிவேற்றலாம். So three layers of existence and three layers of reality.